காதலிப்பார் யாருமே கடைசி வரை இணைவோமோ இல்லையோ என்று நினைத்து காதல் செய்வதில்லை. எந்தவித எதிர்பார்ப்புகள் இன்றியும் சாதி இனபேதங்களை கடந்து மொழி என்ற ஒன்றிற்கு கூட அப்பாற்பட்டு இதயத்தால் ஒன்று சேரும் உண்மை காதலுக்கு எதுவுமே விலையாய் தர முடியாது. உன் காதல் பார்வைகளில் என்னை தாக்கும் போது எனக்குள் உண்டாகும் மின் அதிர்வுகளில் நான் சற்று ஆடித்தான் போய்விடுகின்றேன். பட்டும் படாமல் ஒவ்வொரு விஷயங்களையும் கண்ணாடி போல உணர்த்தும் உன் கண் ஜாடைகள், என் குரல் கேட்க தூங்குவதை போல நடிக்கும் உன் விழிகள், என்னை எதிரில் பார்த்து நீ பேசாமல் போனாலும் உன் மனதில் உள்ள எண்ணங்களை உள்ளதை உள்ளபடியே காட்டி கொடுக்கும் உந்தன் கொலுசுகள் என இவை அனைத்தும் என் காதலின் அழகான இலக்கணமே. பெண்ணே, என் உயிரை கூட பரிசாக தருகிறேன் நீ கேட்டால். உன் இதயத்தை மட்டும் என்னிடம் விட்டுச் செல், அது போதும் நான் வாழ்வதற்கு. வானவில்லின் இரு வர்ண அழகையும் ஒன்றாய் சேர்த்தார் போல ஒரு அழகான இளம் தேவதையை கண்டேன் அன்று. அவளை கண்டதுதான் தாமதம் மதிமயங்கி என்னவளின் பின்னாலே நாள் பொழுதும் தொடர்கிறேன் இன்று. உன்னை தினமும் காண முடியாவிட்டாலும் காதல் என்ற உணர்வுகளில் மூழ்கி என் மனதில் உள்ள ஆசைகள் அனைத்தையும் கவிதைகளாகி கொட்டி தீர்க்கிறேன் முப்பொழுதும் உன் கனவுகளுடன். அன்பு கொண்ட நெஞ்சுக்கு தூரம் என்பது குறையாக தெரிவது இல்லை. பாசம் கொண்ட மனங்களுக்கு பிரிவு காண்பது இல்லை. காதல் உள்ள இதயத்தில் வெறுப்புகள் வரவே போவது இல்லை, உன்னையும் என்னையும் போல. என் தனிமையின் கேள்விகளுக்கு எல்லாம் விடையாக வந்து ஆதரவு தந்து அவளின் அன்பினால் கொன்று பாசத்தினுள் என்னை பிணைத்து காதலில் கைது செய்தாள் என்னவள். அறிவியல் புத்தகத்தில் படித்த வேதியியல் மாற்றத்தை உன்னை பார்த்த மாத்திரத்தில் எனக்குள் நிகழ்த்திவிட்டாயே. எனக்கு தெரியும், சின்னஞ்சிறு எறும்பு இமயமலையை தொட நினைப்பது போலவே உன் மனதினுள் நான் இருக்க வேண்டும் என்று நினைப்பதும், முடிவில் கல்லை போன்ற கடினமான உன் மனதை காதலால் கரைக்கத்தான் போகிறேன் என் அன்பே.